Hi guys, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? Welcome to hatzim vlog Portugal in Tamil. இன்றைக்கி வந்து என்ன வீடியோனாக்கா, லாஸ்ட் டைம் ஒரு ஷார்ட்ஸ் போட்டிருந்தேன், அது மாதிரி போர்ச்சுகீஸ் பாஸ்போர்ட் அப்படி பற்றி ஒரு இன்ஃபர்மேஷன் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ நம்ம இன்றைக்கி வந்து போர்ச்சுகீஸ் பாஸ்போர்ட்டை பற்றியும் அது எப்படி எடுக்கலாம், எப்படி வழிமுறைகள் இருக்குது, அந்த பாஸ்போர்ட்டில் நமக்கு என்ன நன்மைகள் அப்படின்றத நான் வந்து உங்களுக்கு இந்த வீடியோவில் சொல்ல போகிறேன். So stay tune with us. இப்போ என்னன்னாக்கா, நான் வந்து ஒரு சின்ன ஒரு லிஸ்பன் சிட்டியில் அவுட்டர் ஏரியாவுக்கு வந்திருக்கிறேன். இங்கே வந்து ஒரு அப்படியே வந்து என்னென்னு கேட்டிங்கனாக்கா, உங்களை அப்படியே வந்து இந்த ரோட் வியூஸ்லாம் காட்டிக்கிட்டே பேசலான் இருக்கேன். ஸோ பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள், அதோட இன்ஃபர்மேஷனையும் கேதர் பண்ணிக்கங்க. ஹாய் காய்ஸ், இப்போ நம்ம போர்த்துகலில் இருக்கிறோம். போர்த்துகலில் ஒரு சின்ன ஒரு லிஸ்பன் ஏரியாவில் டிஃப்ரெண்ட்டான ஒரு கான்செப்டில் இருக்கோம் பாருங்கள். இங்கே வந்து வாழை மரம் கூட இருக்குது. ஒரு அற்புதமான ஏரியா பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்குல்ல. ஸோ இப்போ நம்ம வந்து போர்ச்சுகீஸ் பாஸ்போர்ட் பற்றி பேசணும் அப்படின்னாக்கா வச்சுக்கோங்க. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நான் வந்து எப்படி நீங்கள் போர்ச்சுகல் வரணும், எப்படி செட்டில் ஆகணுன்றதை பழைய வீடியோவில் நான் கொடுத்துருக்குறேன். இருந்தாலும் ஒரு ஓவர்வியூ சொல்லிடுறேன் நான் உங்களுக்கு. இப்போ போர்ச்சுகல் வரணும் அப்படின்னு சொன்னாக்கா, நீங்கள் வந்து ஏதாவது ஷெங்கன் கண்ட்ரிக்கு விசா எடுத்துகிட்டு நீங்கள் வந்து வரலாம். வந்துட்டு அப்படியே வந்து நீங்கள் வந்து இங்கே போர்ச்சுகலில் வந்து ஜாப் ட்ரை பண்ணலாம். அதுக்கு ப்ரொவிஷன் வச்சுருக்காங்க போர்ச்சுகல் கண்ட்ரி. ஜாபை எடுத்துகிட்டு நீங்கள் வந்து இங்கே ஒர்க் பண்ணி ஒரு 1.5 வருஷம் 2 வருஷம் ஒர்க் பண்ணிங்கன்னா அதுக்கப்புறம் உங்களுக்கு டைட்டில் ஆஃப் ரெசிடென்ஸ் கார்டு கிடைக்கும். அந்த ரெசிடென்ஸ் கார்டு கிடைச்சதுக்கப்புறம் நீங்கள் வந்து உங்களுக்கு வந்து நீங்கள் வந்து அந்த ரெசிடென்ஸ் கார்டு பார்த்தீங்கன்னாக்கா 2 இயர்ஸ் கொடுப்பாங்க. அந்த 2 இயர்ஸ் ரெசிடென்ஸ் கார்டு பார்த்தீங்கன்னா திருப்பி வந்து ஒரு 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 பார்த்தீங்கன்னாக்கா ஒரு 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 3 இயர்ஸ் அடுத்து ரெனியூவல் ஆகும். சரிங்களா? 3 இயர் ரெனியூவல் பண்ணதுக்கப்புறம் 3 இயர் ரினியூவல் ஆனதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா வந்து ஒரு 5 இயர்ஸ் டோட்டலாக டிஆர்சியில் வந்து டோட்டல் கால்குலேஷன் வந்துடும் உங்களுக்கு. இந்த 5 இயர்ஸ் முடிஞ்சதுக்கப்புறம் நீங்கள் வந்து நேஷ்னாலிட்டிக்கு எலிஜிபிலிட்டி, அதாவது போர்ச்சுகீஸ் நேஷ்னாலிட்டிக்கு அப்ளை எலிஜிபிலிட்டி எப்படின்னு சொன்னாக்கா, அந்த நேஷ்னாலிட்டி அப்படின்னாக்கா நீங்கள் வந்து பாஸ்போர்ட்டை வந்து நீங்கள் அந்த ஃபஸ்ட்டு பிஆர் எடுத்துக்கலாம், அதுக்கப்புறம் பாஸ்போர்ட்டு நீங்கள் வாங்கிக்கலாம். இதான் பார்த்தீங்கன்னாக்கா பாஸ்போர்ட்டோட ப்ராசஸ். ஸோ ஆல்மோஸ்ட் பார்த்தீங்கன்னாக்கா ஏர் கால்குலேட் பண்ணிங்கனாக்கா வந்து வருஷம் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு ஒரு 1.5 வருஷம், அதுக்கப்புறம் ஒரு 2 வருஷம் டிஆர்சி, அதுக்கப்புறம் ஒரு 3 வருஷம் டிஆர்சி, ஆக மொத்தம் 5 வருஷம் டிஆர்சி ப்ளஸ் 1.5 வருஷம் உங்களுக்கு வந்து அந்த டிஆர்சி ப்ராசஸிங், ஆக மொத்தம் 6.5 வருஷம் கழிச்சு நீங்கள் வந்து டிஆர்சி அப்ளை பண்ணலாம், சாரி பாஸ்போர்ட் அப்ளை பண்ணலாம். பாஸ்போர்ட் அப்ளை பண்ணதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு ஒரு வருஷம் 6 மாதம், முன்னாடி 6 மாதத்தில் கொடுத்தாங்க. இப்போ அப்ளை பண்ணி ஒரு 1.5 வருஷம் 2 வருஷம் இந்த மாதிரிலாம் ஆகுது. ஸோ 2 வருஷம் கழிச்சு பாஸ்போர்ட் கிடச்சிரும். பாஸ்போர்ட் கிடச்சிரும் என்னென்ன நன்மைகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பாஸ்போர்ட் கிடச்சதுக்கப்புறம் என்னென்ன நன்மைகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, வந்து பாஸ்போர்ட் கிடைச்சதுக்கப்புறம் உங்களுக்கு 27 ஷெங்கன் கண்ட்ரியில் அந்த ஷெங்கன் ஏரியாவில் ஷெங்கன் ஜோனில் எங்கே வேணாலும் நீங்கள் போய் செட்டில் ஆகிக்கலாம், சரிங்களா? அந்த மாதிரி ஒரு ஆப்ஷன் வச்சுருக்காங்க. ப்ளஸ் பார்த்தீங்கன்னாக்கா போர்ச்சுகல்லேருந்து நீங்கள் போக வேண்டிய அவசியம் இல்லை. ஏன்னா நீங்கள் பாஸ்போர்ட் எடுக்கிற அளவுக்கு நீங்கள் தங்கிட்டீங்க அப்படின்னு சொன்னாக்கா இந்த நாட்டில் வந்து ஏகப்பட்ட ஆப்பர்ச்சுனிட்டிஸ் இருக்குது உங்களுக்கு. நீங்கள் மொழி கற்றுக்கிட்டீங்க, அதெல்லாம் பண்ணிட்டீங்கன்னாக்கா இங்கேயே வந்து நீங்கள் வேலை பார்க்கலாம், இங்கேயே வந்து நீங்கள் வந்து பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணலாம். இந்த மாதிரி அந்த லாங்குவேஜை நம்ம இது பண்ணிக்கிட்டோம்னாக்கா இங்கேயே நீங்கள் வந்து எல்லாமே பண்ணலாம். பட் இருந்தாலும் வந்து போர்ச்சுகீஸ் பாஸ்போர்ட் எவ்வளோ வந்து ஒரு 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 வெயிட்டேஜ் இருக்குது அப்படின்றதுக்காக தான் நான் அந்த அந்த இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு சொல்கிறேன். ஸோ போர்ச்சுகீஸ் பாஸ்போர்ட் பார்த்தீங்கன்னாக்கா அந்த ஷெங்கன் கண்ட்ரி 28 கண்ட்ரிஸ் 27 கண்ட்ரிஸ்க்கும் நீங்கள் வந்து போகலாம், அங்கே செட்டில் ஆகலாம். இன்க்ளூடிங் பார்த்தீங்கன்னாக்கா வந்து பார்த்தீங்கன்னாக்கா சுவிட்சர்லாண்டு எல்லா கண்ட்ரியும். அது மட்டும் இல்லாமல் போர்ச்சுகீஸ் பாஸ்போர்ட் பார்த்தீங்கன்னாக்கா வந்து பாஸ்போர்ட் இண்டெக்ஸில் வந்து ஃபோர்த்து இது கொடுத்துருக்குறாங்க. 173 கண்ட்ரிஸ்க்கு நீங்கள் வந்து ஆனரல் விசா கிடைக்குதுன்னு சொல்கிறாங்க. பட் வந்து பார்த்தீங்கன்னாக்கா விக்கிபீடியாவில் பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு வந்து பாஸ்போர்ட்டை பற்றி எப்படி போட்டிருக்காங்கனாக்கா உங்களுக்கு வந்து ஒரு 186 கண்ட்ரிக்கு வந்து உங்களுக்கு வாய்ப்பு இருக்குது. அது மட்டும் இல்லாமல் 6th ரேங்க்கில் இருக்குது அப்படின்னு போட்டிருக்கிறாங்க, சரிங்களா? ஸோ இதெல்லாம் வந்து ஒரு முக்கியமான அம்சம் இந்த பாஸ்போர்ட்டை பற்றி நம்ம பேசணும் அப்படின்னாக்கா, சரிங்களா? அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு இப்போது ஃபார் எக்ஸாம்பிள் நம்ம இந்தியாவிலேருந்து நம்ம யூஎஸ்க்கோ யூரோப்புக்கோ எங்கேயோ நம்ம வந்து ஆஸ்திரேலியா ட்ரை பண்ணுறோம்னாக்கா டாக்குமெண்டேஷன்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப டஃப்பாக இருக்கும். அதுக்கப்புறம் விசா கிடைக்கிறது, டாக்குமெண்டேஷன் ப்ராப்பராக இருந்தாலும் விசா கிடைக்கிறது ரொம்ப சிரமமாக இருக்கும், சரிங்களா? இந்த மாதிரி யூகே ஃபார் எக்ஸாம்பிள் 5 இங்கிலீஷ் கண்ட்ரீஸ்க்கும் நீங்கள் போகணுன்னாலே நம்ம இந்தியாவிலேருந்து போகணுன்னா பயங்கர டஃப் உங்களுக்கு. நீங்கள் பெரிய கோடீஸ்வரனாக இருக்கணும் அப்படின்னு சொன்னாக்கா உங்களுக்கு வந்து நல்ல ஒரு பேக்ரவுண்ட் இருக்கணும், சரிங்களா? உங்களோட டாக்குமெண்ட் பேக்ரவுண்ட் பக்காவாக இருக்கணும், அப்படி தான் கிடைக்கும். பட் இந்த போர்ச்சுகல் பாஸ்போர்ட் அப்படி எடுத்துட்டீங்கன்னு சொன்னாக்கா உங்களுக்கு அந்த க்ரைட்டீரியாலாம் கிடையாது. ஸோ you are Europe யூனியனில் இருக்கிறீங்க, you are an European. அதனால உங்களுக்கு வந்து வீசா வந்து பார்த்தீங்கன்னா on arrival plus electronic visa ரெண்டுமே ப்ரொவைட் பண்ணுறாங்க. டிபெண்ட்ஸ் அப்பான் your category, சரிங்களா? அவங்களோட ஸ்டேட்டஸை பொறுத்து. ஸோ இதுதான் வந்து மெயினாக வந்து போர்ச்சுகீஸ் பாஸ்போர்ட்டோட வெயிட்டேஜை நான் சொல்கிறேன் உங்களுக்கு, சரிங்களா? இது இல்லாமல் வந்து பலவிதமான நன்மைகள் இருக்குது. எப்படின்னா உங்களுக்கு வந்து உங்களுடைய ஃபேமிலி அம்மா அப்பா ஊரில் இருக்கிறாங்கன்னா அவங்கள வந்து நீங்கள் ஸ்பான்சர் பண்ணி கூப்பிட்டுக்கலாம். உங்கள் ஃபேமிலி ஃபார் எக்ஸாம்பிள் நீங்கள் மட்டும்தான் இருக்கீங்க, உங்களுடைய குழந்தைங்களையும் நீங்கள் கூப்பிடணும் அப்படின்னு சொன்னீங்கன்னா குழந்தைங்களையும் கூப்பிட்டு நீங்கள் உங்கள் பாஸ்போர்ட் மூலயமா குழந்தைங்களுக்கு ஸ்பான்சர் பண்ணி ஈஸி ப்ராசஸில் இங்கே வந்துடலாம்.
அவங்களுக்கும் வந்ததுக்கப்புறம் 5 இயர்ஸ் இங்கே அவங்க வந்து ரிசைட் பண்ணாங்கனாக்கா அவங்களுக்கும் பாஸ்போர்ட்டை அப்ளை பண்ணி எடுத்துக்கலாம் நீங்கள். அது மட்டும் இல்லாமல் இங்கே 1 இயர் நீங்கள் இருக்கிறீங்க லீகலாக வந்து 1 இயர் ஆயிடுச்சு அப்படின்னாக்கா உங்களுக்கு குழந்தைங்க பிறந்துச்சுனாக்கா அந்த குழந்தைக்கு பாஸ்போர்ட்டு உங்களுக்கு கிடச்சிரும். உங்களுக்கு நீங்கள் பாஸ்போர்ட் இல்லை, உங்கள்ட்ட டிஆர்சி இல்லை, உங்கள்கிட்ட எந்த விதமான டாக்குமெண்ட்டு, ஐ மீன் என்ன சொல்கிறது, அந்த டிஆர்சி எதுவும் இல்லைன்னா கூட 1 இயர் நீங்கள் வந்திருக்கீங்க, அதுக்கப்புறம் நீங்கள் லீகல் ஆகிட்டீங்க, லீகலாக 1 இயராக இருக்கிறீங்க, அதுக்கப்புறம் உங்களுக்கு வந்து ஒர்க் பண்ணிருக்கீங்க, டேக்ஸ்லாம் கட்டிருக்கீங்கன்னா அவங்க குழந்தைங்க பிறந்துச்சுனாக்கா அந்த குழந்தைக்கு பாஸ்போர்ட் கிடச்சிரும். ஸோ இது ஒரு முக்கியமான அஃபிஷியல் நியூஸ். அது இப்போ தான் ரீசெண்டாக லான்ச் பண்ணாங்க. ஸோ இந்த மாதிரி பாஸ்போர்ட்டை பற்றின நன்மைகள் ஏராளம் இருக்குது. ஸோ நமக்கு வந்து நமக்கு தெரிஞ்ச வகையில் நம்ம சொல்லியிருக்கிறோம், நம்ம ரிசர்ச் பண்ண வகையில் சொல்லியிருக்கிறோம். இதுக்கு மேலே இன்ஃபர்மேஷன் போட்டாலும் யாரும் வீடியோ பார்க்க மாட்டாங்க. அதனால் இந்த வீடியோ இத்துடன் முடிவடைகிறது. நெக்ஸ்ட் வீடியோவில் நம்ம வந்து அடுத்த இன்ஃபர்மேஷன்லாம் கண்டிப்பாக பார்ப்போம். இப்போ ஜஸ்ட்டு நான் வந்து இந்த நான் வந்திருக்க ஏரியாவை ஜஸ்ட்டு ஒரு லைட்டாக ஒரு ஓவர்வியூ காட்டுறேன், எப்படின்னு பாருங்கள். பாருங்க, ஒரு சூப்பரான ஒரு அப்பார்ட்மெண்ட் இது, பார்க்கறதுக்கு சூப்பராக இருக்குது. இது ஒரு ஏரியா, பாருங்க.
கடைசியாக இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சினாக்கா, இன்ஃபர்மேட்டிவாக இருந்துச்சுனாக்கா நீங்கள் வந்து ஷேர் பண்ணுங்கள். எதுவும் கொஸ்டின்ஸ் இருந்துச்சுனாக்கா எனக்கு வந்து கமெண்ட்டில் மெசேஜ் பண்ணுங்கள், நான் கண்டிப்பாக ரிப்ளை பண்ணுறேன். அப்பார்ட் ஃப்ரம் the என்ன சொல்கிறது, குட் பை.